சக்தியானந்தன் எம்டியாக இருக்கார், முப்பது டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க இந்த கம்பெனிக்கு. ஸோ என்னன்னா இந்த கம்பெனியில் சென்னை விசாரிக்கிற பொழுது இந்த ஸ்வர்ணம் மற்றும் பேபி ரிட் பெட்டிஷனை வச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு ப்ரெஷர் பண்ணலாம். ஸோ கோர்ட்டுக்கு ப்ரெஷர் பண்ணால் அதன் மூலயமா சென்னை இஓடபிள்யூக்கு ப்ரெஷர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களோட பிளானாக இருந்திருந்தது. அந்த பிளான் உடைந்து விட்டது. அங்கே இவங்க போட்டு ரிட் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இந்த writ petition is closed. So இது அவங்களுக்கு மிகப்பெரிய அடி. செகண்ட், இப்போ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே சக்தியானந்தன் அவர்களுடைய ஏபி ஆன்டிசிபேட்டரி பெயில் பெட்டிஷன் வருகின்றது. அந்த பெயில் பெட்டிஷனை விசாரிக்கிறாங்க நீதி உயர்நீதிமன்றத்தில், தமிழ்ச்செல்வி நீதியரசர் விசா விசாரிக்கிறாங்க. அவங்க பெஞ்சில் அந்த கேஸ் வருது. அப்போது இவங்க தரப்பு சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னால், கோயம்புத்தூர் ஆல்ரெடி விசாரிச்சுட்டாங்க, இப்போ சென்னைக்கு மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த சென்னையிலையும் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். ஸோ கொடுத்து நாங்கள் வெளியே வர்றதுக்கு கேட்குறாங்க சக்தியானந்தன் சைட்லேருந்து. அப்போது ஜட்ஜு கேட்குறாங்க ப்ராசிக்யூஷன் சைட்லேருந்து, ஏதாவது அலிகேஷன்ஸ் இந்த கம்பெனி எதிர்த்து இருக்கா? அப்போது பிபி தரப்பு சொல்லியிருக்காங்க ஒன்றுமே இல்லை, நாங்கள் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்கிறோம், என்கொயரிக்கு என்கொயரி பண்ணுறோம் மயிலாட், பண்ணிவிட்டு நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். அடுத்த கேள்வி, எனி விக்டிம்ஸ் ஆர் தேர், யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அந்த வார்த்தையை முக்கியமாக பார்க்கணும் மக்களே. அப்போது பிபி சொன்ன பதில் பாதிப்பு பாதிக்கப்பட்ட யாரும் வெளியே வரவே இல்லை, ஜஸ்ட்டு விசாரிக்கிறோம் அவ்வளோதான். ஸோ we are இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ், விசாரிக்கிறோம் அவ்வளோதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விசாரிக்கிறீங்க, டைம் வேணும் உங்களுக்கு. ஆமாம் டைம் வேணும், டைம் கூட விசாரிச்சு நாங்கள் முடிச்சிடுறோம், ரைட். டைம் டைம் வேண்டி கேட்டதன் காரணமாகத்தான் அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டது மக்களே. இதுதான் உண்மை நிலவரம். இதை கோர்ட்டில் நான் உங்களுக்கு நேற்று விசாரித்து நான் சொல்கிற தகவல் மக்களே. இதை பல டுபாக்கூர்கள், பல ஃப்ராடுகள், பல தப்பான தகவலை பரப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இங்கே ஏற்றுக்க முடியாத விஷயம். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சைட்லேருந்து கொடுக்கப்பட்ட கவுண்டரில் சொல்லப்பட்ட வார்த்தை, the case is under preliminary stage, we are investigating the case, no victims have come out, no merits is there. இந்த வார்த்தையும் பேசப்பட்டிருக்கின்றது கோர்ட்டில். இந்த அதாவது இவங்க மேலே அலிகேஷன்ஸ் இருக்கிற மாதிரி மெரிட்ஸ்லாம் எதுவும் கிடையாது, பட் நாங்கள் விசாரிக்கிறோம், விசாரித்து முடிச்சுட்டு நாங்கள் சொல்கிறோம். Because we are starting, need some time. சொல்லப்பட்ட வார்த்தை, இந்த பப்ளிக் ப்ராசிக்யூஷன் சொல்லப்பட்ட வார்த்தை E O W Chennai need some time, அவ்வளோதான். வேறு எந்த வார்த்தையும் அவங்க சொல்லலை. விசாரிச்சுட்டாங்க, பத்து பக்கம் அறிக்கை கொடுத்தாங்க, அறிக்கையில் தப்பு தப்பாக இருக்குன்னு கொடுத்தாங்க, இது எல்லாமே பொத்தாங்க, இதெல்லாம் புழுகுகள், இது எதுவுமே நடக்கவில்லை கோர்ட்டில். இதை நேற்று நம்ம கோர்ட்டில் போய் விசாரித்து தகவல் அவங்க கொடுத்துட்ருக்கோம் மக்களே.